அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டிட் செந்தில்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய வீடியோனது கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த 2024 முதல் 2025 வரைக்கும் குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. கும்ப ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நாளில் வந்து அமர்கிறார். இதனால் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எட்டாம் பாவத்தையும் குரு பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கும்ப ராசிக்கு 12ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். இதனால் வெளியூர் போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வெளியில் தொழில் செய்யக்கூடிய நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வெளிநாட்டில் தொடர்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நல்ல லாபம் கிடைப்பதற்கான சூழ்நிலை உருவாகும். நீண்ட நாளாகவே தொழில் நடக்கவில்லைன்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசினியர்களுக்கு இந்த ஆண்டு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொழிலில் நல்ல லாபம் கிடைப்பதற்கான சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி கும்பராசினியர்களுக்கு வீடு கட்டக்கூடிய பாக்கியம் உண்டாகும். வாகனங்கள் புதியதாக வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நிலம் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அடுத்ததாக வந்து நீங்கள் உங்களுடைய நில சம்மந்தப்பட்டது, சொத்து சம்மந்தப்பட்ட கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருந்தால் அந்த கேஸ் முடிஞ்சு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி மிக சிறப்பாக இருக்கின்றது. வெளியூரில் போய் தொழில் செய்யக்கூடிய கும்பராசினர்களுக்கு அதில் நல்லா அதிகப்படியான லாபமும் கிடைக்கும். லோன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. எட்டாம் இடத்தையும் குரு பார்க்கின்ற பொழுது திடீர் அதிர்ஷ்டத்தை கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். தொழில் தொடங்குவதற்காக பண உதவி, லோன் சம்பந்தப்பட்ட உதவியும் கிடைப்பதற்கான சூழ்நிலை உருவாக்கும். குரு தனது 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது, ராசிக்கு 12ஆம் இடங்கிறங்க பொழுது, அப்போ 12ஆம் இடங்கிறது சுப விரய செலவு. அதனால் சுப விரய செலவு நடக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். 10ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற நாள் உங்களுக்கு நீண்ட நாள்களாகவே தொழில் செய்யலாம் என்று எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதில் ஏதோ ஒரு தடம் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு கும்பராசிக்காரங்களுக்கு அந்த புதியதாக தொழில் தொடங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால் இந்த குரு பயிற்சியானது கும்பராசி நேயர்களுக்கு அனைவர்களுக்கும் சிறப்பாக இருக்கின்றது. சரிங்களா?
நீங்கள் முன்னேற்றத்திற்கு செய்யக்கூடிய வாழ்வில் பரிகாரங்கள். குரு 4ஆம் இடத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் நீங்கள் 4ஆம் இடம் என்பது சுக்கிரனை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால் வெள்ளிக்கிழமை குரு ஓரையில் மகாலட்சுமி கோயிலுக்கு சென்று அங்கே வேலை செய்யக்கூடிய அர்ச்சகர்களுக்கு உதவி செய்யுங்க. அவங்களுக்கு வஸ்திர தானம் கொடுங்க. அதனால் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி நன்றாகவே இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி தங்கம் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் கும்பராசினியர்களுக்கு. அதேமாரி உங்களுடைய நகை பேங்கில் வச்சு அடகுல வச்சுருந்தா கூட திருப்பி வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சரிங்களா? நன்றி. நம்மளுடைய சேனல் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து ஏதேனும் சந்தேகம் இருந்தால் டிஸ்கவரி பாஸ் இந்த செல் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகம் பார்த்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.